அனைவருக்கும் வணக்கம். திமுகவுடைய வழக்கறிஞருடைய மாநில தலைவரும் ராஜ்யசபா உறுப்பினருமான மூத்த வழக்கறிஞர் திரு வில்சன் அவர்களை உயர்நீதிமன்ற நீதிபதி அவர்கள் அவமரியாதை செய்துவிட்டார் அப்படிங்கிறதா ஒரு சமூக வலைதளங்கள்ல பரபரப்பாக மாறி இருக்கிறது. அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பாக ஒரு புகார் அவர் கொடுத்திருக்காங்க. உயர்நீதிமன்றத்துடைய நீதிபதி திமுகவுடைய மூத்த வழக்கறிஞரை, அரசு தரப்பு வழக்கறிஞரை எதற்காக அவமரியாதை செய்யணும், அதுக்கு பின்னணி என்ன நடந்துச்சு, இந்த ரெண்டு பேரும் சம்பந்தப்பட்ட காணொலி எப்படி சமூக வலைதள பரவுச்சு, திமுகவுடைய ஐடி விங்கு அந்த நீதிபதியை டார்கெட் பண்ணி ஏன் வேலை செய்யறாங்க அப்படிங்கிறதான் இந்த காணொலியில நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
சென்னை உயர்நீதிமன்றத்துடைய மதுரை கிளையில ஒரு வழக்கினுடைய விசாரணை, அந்த விசாரணை சம்பந்தப்பட்ட ஒரு காணொலி சமூக வலைதளங்கள்ல வேகமா பரவுது. அந்த காணொலியில நீதியரசர் ஆர் சுப்பிரமணியன் இருக்காரு, நீதியரசர் மரியாதைக்குரிய விக்டோரியா கௌரி இருக்காங்க. அதே போல இந்த பக்கம் நிறைய வழக்கறிஞர்கள், அதே போல ஆன்லைன் மூலமாக தமிழ்நாடு அரசின் சார்பாக மூத்த வழக்கறிஞர் திமுகவுடைய வழக்கறிஞருடைய தலைவர் வில்சன் அவர்கள் கலந்து வராங்க. இது என்ன வழக்கு அப்படின்னா, தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் குறித்த ஒரு வழக்கு. அந்த வழக்குல நீதியரசர் முன்ன அந்த காணொலி எப்படி தொடங்குது அப்படின்னா, எடுத்த உடனே வழக்கறிஞர் வில்சன் அவர்கள் வந்து sorry to hurt you hurt my lord அப்படின்னு சொல்றாரு. உடனே yes you are hurt us, நீங்க எங்களை காயப்படுத்திட்டீங்க அப்படின்னு நீதியரசர் ஆர் சுப்பிரமணியன் சொல்றாரு. அதுக்கப்புறம் சாரி my Lord அப்படின்னு சொல்றாரு. What sorry? இந்த நீதிமன்றத்துக்குன்னு ஒரு மாண்பு இருக்கு, ஒரு மரியாதை இருக்கு, இப்படித்தான் நடந்துவீங்களா? நீ ஒரு நீ ஒரு மூத்த வழக்கறிஞர், இப்படித்தான் நீதிமன்றத்துக்கு இந்த நீதிமன்றத்துக்கு என்று மிகப்பெரிய மதிப்பு இருக்கிறது, அந்த மதிப்பை கெடுக்கும் நடந்துக்காதீங்க. எனக்கு இன்னும் ஏழு மாசம் தான் இருக்கு, ஆனா நீங்க இந்த போன்ற நீதிமன்றங்கள்ல இப்படி நடந்துக்க கூடாது, இது வன்மையா கண்டிக்கத்தக்குங்கிற மாதிரி ஒரு கடுமையா பேசுறாரு. அவர் வார்த்தைகளை ஒன்றும் தவறுதலா பயன்படுத்தலை, ஒருமையில திட்டலை. ஆனா ரெண்டு பேருக்குமான கான்வர்சேஷன் ரொம்ப ஹீட்டா இருக்கு, ஒரு ஹீட் கான்வர்சேஷன். இது கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் உரையாடல். அந்த உரையாடல் சமூக வலைதளங்கள் வெளியாகுது. ஒரு ஜட்ஜ்மெண்ட் காப்பி வெளியாகிறது, இல்லை ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கும்போது ஒரு நீதியரசர் சொன்ன கருத்துக்கள் வெளியாகிறதுங்கிறது இயற்கை தான். ஆனால் ஆன்லைன் கோர்ட்டில் ஒரு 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 அது ஒரு ஹியரிங், ஒரு விவாதம், ஒரு சின்ன கான்வர்சேஷனு, அந்த உரையாடல் எப்படி வெளியானது, அதான் முதல் கேள்வி. அந்த உரையாடல் வெளியானதுடைய நோக்கம் என்ன? நீதியரசர் ஆர் சுப்பிரமணியம் அவர்கள் வழக்கறிஞர், மூத்த வழக்கறிஞர் வில்சன் இப்படி நடந்துகிட்டாரு அப்படின்னு சொல்லி நீதியரசர் ஆர் சுப்பிரமணியம் அவர்களை வந்து டார்கெட் பண்ணணும் அப்படிங்கிறது அந்த காணொலி வெளியிட்டதோடைய நோக்கமா, இல்ல வழக்கறிஞர் வில்சன் அவர்கள் வந்து அவமானப்பட்டுட்டாரு, நீதிமன்றத்தில் மன்னிப்பு கேட்டாரு, மன்னிப்பு கேட்டும் நீதியரசர் அவரை வந்து கடுமையா பேசிட்டாரு அப்படின்னு வில்சன் அவர்களை அவமானப்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்தில் வெளியிட்டப்பட காணொலி அப்படிங்கிறதான் இப்ப இருக்கிற முதல் கேள்வி. இப்ப இந்த காணொலிக்காக திமுகவோட வழக்கறிஞர்கள், வழக்கறிஞர் சங்கத்தை சார்ந்தவர்கள் வந்து உயர்நீதிமன்றத்துடைய மூத்த நீதிபதி கே ஆர் ஸ்ரீராம் அவர்கள்ட்ட போய் ஒரு புகார் கொடுத்திருக்காங்க. புகார் மீது நடவடிக்கை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த நீதியரசர் ஆர் சுப்பிரமணியம் அவர்கள் பேசியது சரியா அப்படின்னு பார்த்தோம்னா, நீ வழக்கறிஞர் மூத்த வழக்கறிஞர் திமுக மூத்த வழக்கறிஞர் ஆர் வில்சன் அவர்கள் வந்து அந்த காணொலியில மன்னிப்பு கேட்கிறார். தவறே செய்யாமலா மன்னிப்பு கேட்டார். சாரின்னு சொல்றாரு. Sorry to hurt my lord அப்படிங்கிறாரு. சாரி டு ஹர்ட் அப்படின்னா உங்களை காயப்படுத்துறதுக்கு நான் வருந்துகிறேன் அப்படின்னா காயப்படுத்தியது வார்த்தைகள் என்ன? இப்போ இந்த மூணு நிமிட உரையாடல் மட்டும் தான் வெளியே வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வழக்கறிஞர் வில்சன் அவர்கள் என்ன பேசினார் நீதியரசர்ட்ட அப்படிங்கிறது வெளிவரல. ஆனால் ஓரலா பத்திரிகைகளில் ஊடகங்களில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்துக்கு ஒரு வழக்கை ஒரு பொதுநல வழக்காக ஒருத்தர் போடுறாரு, ஒரு பெட்டிஷனர் போடுறாரு. அந்த வழக்கு விக்டோரியா கௌரி என்கிற மாண்புமிகு நீதிபதி அவர்கிட்ட வருது. அந்த நீதிபதி அந்த பெட்டிஷனர் சார்பாக அரசுக்கு எதிராக அந்த சாதகமாக ஒரு தீர்ப்பு சொல்லிடுறாங்க. அதில் வந்து ஒரு அதுக்கப்புறம் இவங்க மேல்முறையீடு போகிறாங்க. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் மேல்முறையீடு போகிறாங்க. அதில் தான் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்துடைய வழக்கறிஞராக தமிழ்நாடு அரசின் சார்பாக மூத்த வழக்கறிஞர் வில்சன் வராரு. விக்டோரியா கௌரி கொடுத்த தீர்ப்புக்கு எதிராக இவங்க மேல்முறையீடு போறாங்க. ஆனா மீண்டும் அந்த பெஞ்சில் விக்டோரியா கௌரியும் வராங்க, ஆர் சுப்பிரமணியம் வராங்க. இவங்க என்ன சொல்றாங்கன்னா, உயர்நீதிமன்றத்துடைய உத்தரவின் அடிப்படையில் ஒரு வழக்குல ஒரு நீதிபதி எதிராக தீர்ப்பு சொல்லிட்டா மீண்டும் அந்த ரெண்டாவது பெஞ்சுக்கு அவங்க வரக்கூடாது. இது ஒரு அந்த நான் ஏற்கனவே வந்து இதுக்கு எதிராக தீர்ப்பு சொல்லியிருக்கேன், இந்த பெஞ்சில் நான் இருக்கக்கூடாதுங்கிறது ஒரு மாண்பு, அதனால் நான் விலகிடணும் அப்படிங்கிறது உயர் உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு அப்படிங்கிறது தான் வில்சன் அவர்கள் வந்து எடுத்து சொன்னாங்க. வில்சன் சொல்ல வந்த செய்தி என்பது விக்டோரியா கௌரி கொடுத்த தீர்ப்பை வாசிச்சிருக்காரு. தீர்ப்பை வாச்ச உடனே அதை ஆர் சுப்பிரமணியன் அவர்கள் வந்து நீதியரசர் ஆர் சுப்பிரமணியன் தவறா புரிஞ்சுக்கிட்டாரு. புரிஞ்சுக்கிட்டு அவர் வந்து இப்படி கடுமையான வார்த்தையில பதிவு பண்ணிட்டாரு, அவமரியாதை செஞ்சுட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்த மூணு நிமிட உரையாடல் நம்ம பார்க்கும்போது அந்த மூணு நிமிட உரையாடல் வந்து சமூக வலைதளத்தில் வெளியே வந்துருச்சு. அதனால இப்ப நம்ம இதை வெளியிடுறதுனால எந்த தப்பும் இல்லை, அது முழுக்க பரவிடுச்சு. இப்போ யார் அதை வெளியிட்டா அப்படிங்கிறதா இருக்கிற மிகப்பெரிய கேள்வி. அவங்கள அதை கண்டுபிடிக்கணும், அவங்க மீது நடவடிக்கை எடுக்கணும், அது வேற விஷயம். ஆனா அந்த உரையாடல எடுத்த உடனே உங்களை உங்களை வந்து நான் காயப்படுத்தி இருக்க மன்னித்துக் கொள்ளுங்கள் my Lord அப்படிங்கிற வார்த்தையை வில்சன் அவர்கள் சொல்றாங்க. வில்சன் அவர்கள் வந்து தவறு செய்யல, அவங்க விக்டோரியா கௌரி அவர்கள் கொடுத்த அந்த தீர்ப்பு நகலை மட்டும் தான் வாசித்து காட்டினாங்க அப்படின்னா ஏன் மன்னிப்பு கேட்கணும்?
அப்போ மன்னிப்பு கேட்கிற அளவுக்கு நீதியரசரையும் நீதிபதியும் நீதிமன்றத்தையும் அவமானப்படுத்துற அளவுக்கு வழக்கறிஞர், திமுகவுடைய மூத்த வழக்கறிஞர் வில்சன் அவர்கள் என்ன பேசினாரு?
Twenty-four, Mister S. Parthiban.
Lord, I apologize if your lordship feels that I have hurted your lordship, Lord. Greatly obliged.
You have hurt, you have hurt us, yes. This is the way you instruct a senior advocate. You are also responsible for this. Because you are appearing for T N P S C, you don't have two hands.
பொதுவாகவே நீதிமன்றத்தில் வழக்கறிஞரும் நீதிபதி அவர்களுமே ஒரு அந்த நீதிங்கிற சக் ஒரு தேர்ல இரண்டு சக்கரங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு பேருக்கும் வந்து ஒரு ஈக்குவேஷன், ரெண்டு பேருக்குமான வைப்ரேஷன், ரெண்டு பேருக்குமான சரியான ஒரு புரிதல் இருந்தால் மட்டும்தான் எங்களை போன்ற சாமானிய மனிதர்களுக்கு நல்ல நீதி கிடைக்கும். இன்னைக்கு உண்மையிலேயே தமிழ்நாட்டில் கொஞ்சம் நேர்மையோடு அறத்தோடு அறச்சிந்தனையோடு செயல்படக்கூடிய நீதிபதிகள் இப்போதைக்கு வந்திருக்காங்க. அப்படி வரப்போய் தான் அரசு போடக்கூடிய பொய் வழக்குகள் இருந்து, அதிகார வர்க்கம் போயக்கூடிய பொய் வழக்குல இருந்து சாமானிய மக்களை தங்களை தற்காத்துக் கொள்ள முடிகிறது. அப்படித்தான் செய்யாறுல குண்ட சட்டம் போட்ட போது ஒரு நியாயமான நீதிபதி தான் அந்த அவங்கள பிணையில விடுதலை செய்யறாங்க. குண்ட சட்டத்தை உடைப்பதற்கான ஆவணம் செய்யறாங்க. மாரிதாசை ஒரு நியாயமான நேர்மையான நீதிபதி தான் விடுதலை செஞ்சார். என்னையும் ஒரு நியாயமான நேர்மையான நீதிபதி தான் கைது பண்ணி உள்ள கொண்டு போகும்போது அவரை கைது பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, ரிமாண்டுக்கு தேவையில்லைன்னு சொல்லி ரிமாண்ட் ரிஜெக்ட் பண்றாங்க. மீண்டும் மீண்டும் அந்த வழக்கை கொண்டு வரும்போது தான் ஒவ்வொரு முறையும் நேர்மையான நீதிபதிகள் வந்து சிறைப்படுத்துறதுக்கான குற்றம் கிடையாதுன்னு சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி பது இருபத்தி ஒண்ணுல போட்ட வழக்கா இருக்கட்டும், இருபத்தி ரெண்டுல போட்ட வழக்கா இருக்கட்டும், ஒவ்வொரு முறையும் ஏதோ ஒரு இடத்துல ஒரு நியாயமான நேர்மையான நீதிபதிகள் இருந்து கொண்டு தான் இந்த வழக்குல இருந்து நம்மளை விடுதலை செய்யறாங்க. அப்படித்தான் கிஷோர் கே சாமிக்கு, அப்படித்தான் திமுக போடப்பட்ட கல்யாணராமனுக்கு, அப்படித்தான் சவுக்கு சங்கருக்கு, அப்படித்தான் ஃபெலிக்ஸுக்கு, உச்சநீதிமன்றத்திலிருந்து உயர்நீதிமன்றத்திலிருந்து மாவட்ட நீதிமன்றம் வரைக்கும் நேர்மையான நீதிபதிகள் இருக்காங்க. அப்படி ஒரு நேர்மையான நீதிபதி தான் நீதியரசர் தான் ஆர் சுப்பிரமணியன் அவர்கள். தஞ்சாவூரை பூர்வீகமாக கொண்ட ஆர் சுப்பிரமணியன் அவர்கள் இந் அவர் எடுத்த வழக்குகளில் மிக நேர்மையாக அரசுக்கு சார்பா நிற்கணும், அரசு அதிகார வர்க்கத்துக்கு ஆதரவா நிற்கணும் அப்படிலாம் இல்லாம அந்த வழக்கினுடைய தன்மையை பொறுத்து தீர்ப்பு வழங்கக்கூடிய எல்லா வழக்கறிஞர்கிட்டும் நான் கேட்டேன். எல்லா வழக்கறிஞர்கிட்டும் கேட்கும்போது நமக்கு தெரிஞ்ச ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர் சொல்றது ரொம்ப நேர்மையான ரொம்ப சரியான ஒரு நீதிபதி, எந்த விதமான இன்ஃப்ளூயன்ஸும் பண்ண முடியாத ஒரு நீதியரசர் ஆர் சுப்பிரமணியன். அந்த நீதியரசருக்கு எதிராகத்தான் திமுகவுடைய ஐடி விங்கு இன்றைக்கு அவதூறு பரப்பி கொண்டிருக்கிறது. இந்த நீதியரசர் ஆர் சுப்பிரமணியன் அவர்கள் சந்துரு அறிக்கைக்கு எதிராக அவர் பேசினாரு. இவர் யாருன்னு தெரியுதா? நீ சந்துரு அப்படிங்கிற நீதியரசருடைய அறிக்கை வந்து தமிழ்நாடு அரசு வந்து பள்ளிக்கல்வித்துறை சார்பாக ஒரு அறிக்கை வெளியிட்டாங்க. நாங்குநேரில் நடந்த அந்த மாணவருடைய சம்பவத்தை தொடர்ந்து வெட்டு ஒரு மாணவன் வெட்டப்படுறாரு. அந்த சம்பவத்தை தொடர்ந்து தமிழ்நாடு பள்ளிகளில் சாதிய மோதலை கட்டுப்படுத்துவதற்கு என்னென்ன செய்யணும்னு சொல்லி நீதியரசர் சந்துரு ஒரு ஒரு ஆய்வு செய்கிறார், ஒரு அறிக்கை வெளியிட்டார். அதுல இந்த சாதி கயிறு கட்டுவது, திருநீர் வைப்பது இதையெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. சாதி கயிறு கட்டக்கூடாதுன்னு சொல்லலாம், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா கயிறுனால யாருக்கும் வீரமோ வரப்போறது இல்லை, கயிறுங்கிறது கயிறுனால எதுவும் நடக்க போகிறதும் கிடையாது. ஆனால் திருநீர் வச்சுட்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்ல முடியாது, எனக்கு அது அதிர்ச்சியா இருந்ததுன்னு சொல்லி நீதியரசர் ஆர் சுப்பிரமணியன் சொல்றாரு. சந்துரு அறிக்கை படித்த பிறகுதான் நான் நீ திருநீரே வச்சுட்டு வர்றேன் நீதிமன்றத்துக்கு அப்படின்னு ஒரு வார்த்தையை நீதிமன்றத்தில் பதிவு பண்றாரு. அது அவருடைய நம்பிக்கை. எப்படி நீங்கள் வந்து புர்கா அணியக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்வது தவறோ, அப்படி திருநீர் அணியக்கூடாது என்று சொல்வதும் தவறு தானே. திருநீர் என்பது அவருடைய நம்பிக்கை, ஒரு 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 மாணவனுடைய நம்பிக்கை. குல்லா வைப்பது என்பது இன்னொருத்தருடைய நம்பிக்கை, சிலுவை போடுவது இன்னொருத்தருடைய நம்பிக்கை. அந்த நம்பிக்கையில நீ சிலுவை போடக்கூடாது, கயிறு கட்டக்கூடாதுன்னு சொல்லலாம். ஏன்னா கயிறுல சாதிய பாகுபாடு இருக்கு. திருநீர்ல அப்படி ஒன்றும் இல்லையே. திருநீர்ல சாதியோ இல்லை மதமோ இல்லையா. திருநீர் என்பது ஒரு பொது குறியீடு, குறியீடு தானே, சைவ மதத்தை சார்ந்தவருடைய குறியீடு தானே. அதை வந்து வைக்கக்கூடாதுன்னு சொல்றதுக்கு எந்த விதமான உரிமையும் கிடையாது என்ற அடிப்படையில் நீதியரசர் ஆர் சுப்பிரமணியம் அவர்கள் வந்து சொல்றாங்க. அது எனக்கு அதிர்ச்சியா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அடையாளங்கள் இருக்கும்போது என் அடையாளத்தோட நான் இருக்கணும், அந்த மாணவனை எப்பல தப்பு இல்லை. ஆனால் கயிறு கட்டுவதில் உடன்பாடு இல்லை அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. இப்ப அந்த கருத்தை பதிவு பண்ணதுனாலேயே அவர் வந்து குறிப்பிட்ட மதத்துக்கானவர், குறிப்பிட்ட மதத்துக்கானவராக இருந்தா அவர் குறிப்பிட்ட கட்சிக்கானவர், குறிப்பிட்ட கட்சிக்கானவராக இருந்தா அவர் குறிப்பிட்ட சித்தாந்தத்துக்கானவர் அப்படிங்கிற மாதிரி வெளிப்படையா சொல்லப்போனா அவர் வந்து ஒரு ஆர்எஸ்எஸ் உடைய ஆளு அப்படிங்கிற மாதிரி திமுகவோட ஐடி விங்கு பரப்பிக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே நீதியரசர் மாண்புமிகு ஆர் சுப்பிரமணியன் அவர்கள் எந்த சார்பற்ற ஒரு நியாயமான நேர்மையான நீதிபதி. அரசுக்கு எதிராகவோ இல்லை அரசு கொண்டு வருகிற பொய் வழக்குகளுக்கு எதிராகவோ, அரசு பொய் வழக்கு போட்டு ஒருத்தனை சிறைப்படுத்தினால் அந்த சிறைப்படுத்தினை விடுதலை செய்தாலோ, இல்லை அரசுடைய அமைச்சர்களோ இல்லை எம்எல்ஏக்களோ தவறு செய்தால் அதை தட்டி கேட்டா அவர் சங்கி. அப்படித்தான் வந்து நீதியரசர் மாண்புமிகு ஆனந்த் வெங்கடேஷ் உச்சநீதிமன்ற நீதிபதி அவர்களே ஆனந்த் வெங்கடேஷ் போன்றவர்கள் வந்து இந்த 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 உலகத்துல பிறந்திருப்பது என்பது நமக்கு இறைவன் கொடுத்த வரம்னு சொன்னாங்க. ஏன்னா பொய் வழக்கு பொய் வழக்குன்னு சொல்லி விடுதலை செய்யப்பட்ட ஊழல் வழக்குகளை ஜோமோட்டாவா போட்டு எடுத்தார். அப்படிதான் வந்து தங்க தங்கம் தங்கம் தென்னரசுடைய வழக்கு, அனிதா ராதாகிருஷ்ணன் வழக்கு, கே கே எஸ்எஸ்ஆர் வழக்கு, பொன்முடியின் வழக்கு, நிறைய வழக்குகளை அவர் கையில் எடுத்தார். பொன்முடி வழக்கில் அவர் தீர்ப்பு வழங்கினார். தீர்ப்பு வழங்கி மூன்று வருஷம் சிறை தண்டனை போறதுக்கான வாய்ப்புகள்லாம் வழங்கி கொடுத்தது அவருடைய வழக்கினுடைய தொடர்ச்சி தான். அப்போ அந்த அளவுக்கு வந்து ஊழல் வழக்குகளை கையில் எடுத்து நான் விசாரிப்பேன்னு சொன்னதுனாலேயே அவரை ஒரு பிராண்ட் பண்ணாங்க. ஏன்னா அவர் குறிப்பிட்ட சமூக பின்னணி கொண்டவர். இப்போ ஒருத்தர் தீர்ப்பு வழங்கிட்டாலே அவர் என்ன சாதி, என்ன மதம், இந்த சாதியா இருந்திருந்தாலே இந்த கட்சியை இந்த இயக்கத்தை பின்னணியா கொண்டவங்க தான் அப்படின்னு சொல்லி திமுக கட்டமைக்க பார்ப்பது, திமுகவுடைய I T wing கட்டமைக்க பார்ப்பது எப்படிப்பட்ட அரசியல், எப்படிப்பட்ட ஜனநாயகம்? அதே போலதான் நீதியரசர் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர் பல்வேறு கூட்டங்களை கலந்து கொள்வார். அவருடைய நம்பிக்கை அது. அந்த நம்பிக்கையில அவர் பல்வேறு கூட்டங்களை கலந்து கொள்வதனாலேயே அவர் வந்து ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டுக்கு எதிரானவர், திமுக எதிரானவர் அப்படிங்கிற மனநிலையை வைத்துக்கொண்டு அவரையும் ஒரு முத்திரை குத்த பார்த்தாங்க. மாரிதாசுடைய வழக்கில் அவர் உடனடியாக அந்த வழக்கை வந்து ரத்து பண்றாரு. மாரிதாஸ் வழக்கில் மட்டும் ரத்து பண்ணல. அதே மாதிரி தான் சார்ஜ் பொன்னையாங்கிற ஒரு பேராசிரியர், ஒரு பேராயர், ஒரு அருத்தந்தை, அவர் வந்து பிரதமர் மோடியை பற்றி பேசி ஒரு தேசிய பாதுகாப்பு சட்டம் பாதிக்கப்படுது. அந்த வழக்கில் ஒன் டுவெண்ட்டி ஃபோர் ஏங்கிற தேச துரோக சட்டத்தை இதே நீதியரசர் ஜி ஆர் சாமிநாதன் தான் ரத்து பண்ணாரு. பள்ளி கட்டடம் இடிஞ்சு திரு திருநெல்வேலி டவுன்ல நாலு மாணவர்கள் இறந்து போறாங்க. அந்த ஆசிரியர்கள் மீது வழக்கு பதிவு செய்யறாங்க தமிழ்நாடு அரசு. அந்த வழக்கையும் ரத்து பண்றாரு. பெருமாள் முருகனுடைய பாதோரு மகன் அப்படிங்கிற அந்த நாவலுக்கு சிக்கல் வந்தபோது பெருமாள் முருகனுக்கு ஆதரவாக நின்றவர் இதே நீதியரசர் ஜி ஆர் சுவாமிநாதன். அப்படி நியாயமான வழக்குல பல்வேறு வழக்குகளில் மிக நேர்மையோடு நடந்து கொண்டவர் ஜி ஆர் சுவாமிநாதன். அவர் ஒரு குறிப்பிட்ட சமூகம், குறிப்பிட்ட மதம் பின்னணியில் இருப்பதனாலேயே அவர் வந்து இந்த பிராண்டு அப்படின்னு குத்துவது என்பது நீ நீதியரசர் ஆனந்த வெங்கடேசன் அவர்களை, நீதியரசர் ஜி ஆர் சுவாமிநாதனை, இப்போதைக்கு நீதியரசர் ஆர் சுப்பிரமணியம் அவர்களை, ஒரு குறிப்பிட்ட வள நீதிபதிகளை ரொம்ப ரொம்ப நேர்மையானவங்க இவங்க. இவங்க உண்மை உண்மையிலே ஒரு ஸ்டெர்லைட்ல, ஒரு மீத்தேன்ல, ஒரு ஹைட்ரோ கார்பன்ல, இல்லை நாசக்கார திட்டங்கள்ல மக்களுக்கு எதிராக கருத்து சொல்லக்கூடிய, இல்லை மக்களுக்கு எதிரான சட்டங்களை வரும்போது அதுக்கு ஆதரவாக சொன்ன நீதிபதிகளா இருந்திருந்தா அவர்கள் மீது நம்ம வசைபாடுவதும் அவர்களை விமர்சிப்பதும் ஓகே. ஏன்னா எல்லாரும் உங்க விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவங்க தான். ஆனா நீதிமன்ற நீதியரசர் விமர்சிக்க கூடாதுன்னு சொல்ல முடியாது. நீதியரசர் கொடுக்கிற தீர்ப்புகளைத்தான் விமர்சிக்க கூடாது. தீர்ப்புகளில் வந்து சொன்ன தீர்ப்புகளை விமர்சிக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா அவங்க தவறான தீர்ப்பு சொல்லும்போது அந்த தீர்ப்பில் நம்ம கருத்தை பதிவு பண்றது எந்த தப்பும் கிடையாது. ஆனா இதுல இவங்க இந்த பின்னணின்னு ஆராய்ந்து அந்த பின்னணியோடு அவர்களை விமர்சிப்பது என்பது எந்த வகையில சரி? இந்த காணொலியை பார்க்கும்போது நீதியரசர் ஆர் சுப்பிரமணியன் அவர்கள் எந்த இடத்துலயும் அவர் வந்து காயப்படுத்துற வார்த்தைகளையோ இல்லை ஒரு கடுமையான வார்த்தைகளையோ இல்லை தரக்குறைவான வார்த்தையிலோ பதிவு செய்யலை. ஆனால் வழக்கறிஞர், மூத்த வழக்கறிஞர் திரு வில்சன் அவர்கள் எந்த மாதிரி நீதிமன்றத்தில் நடந்து கொண்டாருன்னு இருக்குல்ல. இப்ப நீதிமன்றத்துல இந்த நீதிபதியை நீங்க ஏன் வச்சீங்க அப்படின்னு கேட்க முடியாது. அந்த மாதிரி அவர் சொல்லியிருக்காரா அப்படிங்கிறதா இங்க இருக்கிற கேள்வியே. நீதியரசர் விக்டோரியா கௌரியின் மீதும் திமுகவுக்கு வந்து நம்பிக்கை கிடையாது. அவர்களையும் கடுமையாக எதிர்க்கக்கூடியவங்க திமுக காரங்க. அப்போ நீதியரசர் விக்டோரியா கௌரி அவர்களை ஏன் நீங்கள் வைத்தீர்கள் என்ற தொனியில வில்சன் அவர்கள் பேசினார்களா அப்படிங்கிறத இப்ப இருக்கிற கேள்வி. அந்த அடிப்படையில் தான் நீதியரசர் ஆர் சுப்பிரமணியம் அவர்கள் வந்து வில்சனை நோக்கி இந்த வார்த்தைகளை சொல்றாரு. அவரு கடுமையான வார்த்தை இல்ல, நீதிமன்றத்துக்கு ஒரு மாண்பு இருக்கு, அந்த மாண்போடு நீங்க நடந்து கொள்ளுங்க. நீங்க ஒரு வழக்கறிஞர் தான், நீங்க லாப்டா ஒரு வழக்கறிஞர் தான், நீங்க எங்களுக்கு சட்டம் போடக்கூடாது, இது நீதிமன்றம், மாண்புமிகு நீதிமன்றம், இந்த நீதிமன்றத்தில் உட்காந்துட்டு என்ன செய்யணும்னு நாங்க தான் முடிவெடுக்கணும், நீங்க முடிவெடுக்க முடியாதுன்னு சொல்றாங்க. அதுல எந்த எந்த இடத்துல தப்பு இருக்கு? திமுக அரசுக்கு சாதகமாக இல்ல திமுக ஐடி விங்க்கு சாதகமாக, திமுகவுடைய தலைவர்களுக்கு சாதகமாக ஒரு நீதியரசர் பேசினா அவரை கொண்டாடி தீர்த்துருவாங்க. இப்ப என்னுடைய வழக்குல ஒரு நீதிபதி அவர்கள் வந்து சொல்றாங்க, தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து தன்னால் இயலவில்லை என்றாலும் இயன்ற அளவுக்கு செய்து கொண்டிருக்கிறார், அவரை வந்து நீங்கள் வந்து பாராட்டவில்லை என்றாலும் பரவாயில்லை, விமர்சிக்க கூடாது என்று கருத்து பதிவு பண்றாங்க. அந்த கருத்தை நாங்கள் வந்து விமர்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை, அது அவருடைய கருத்து, அது ஜட்ஜ்மெண்ட் கிடையாது. ஓப்பன் கோர்ட்ல ஒரு ஒரு கருத்தை பகிர்ந்துக்கிறாங்க. இந்த கருத்தை பகிர்ந்ததுக்கு saattai duraimurugan வழக்கில் முதலமைச்சரை நீங்கள் பாராட்டவில்லை என்றாலும் பரவாயில்லை, கொச்சைப்படுத்தக்கூடாது என்று மதுரை உயர்நீதிமன்ற நீதிபதி அவர்கள் கருத்து அப்படின்னு பிளாஷ் நியூஸ்ல போட்டு தங்களுடைய பாராட்டு பத்திரம் கொடுத்தால் ஒரு சாதாரண ஒரு வழக்கு விசாரணையில எங்களோட தரப்பு வழக்கறிஞரை பார்த்து ஒரு நீதியரசர் ஒரு கருத்து பதிவு பண்றாரு. முதலமைச்சர் அவங்க அவங்க முழு வீடியோ பார்த்துருக்க மாட்டாங்க. வழக்கறிஞர் போய் சொல்லுவார், தமிழ்நாடு திமுக அரசு வழக்கறிஞர், அரசு தரப்பு வழக்கறிஞர் முதலமைச்சரை கொச்சப்படுத்திட்டாங்க, முதலமைச்சரை இழிவுபடுத்திட்டாங்க, முதலமைச்சர் ஆபாசமா பேசிட்டாங்க அப்படின்னு முதலமைச்சர் ஆபாசமா பேசக்கூடாது அப்படின்னு சொல்லுவார். அங்க ஆபாசமா பேசல. அப்ப அதுக்கப்புறம் அந்த ட்ரையல் போனாதான் உண்மை என்னங்கிறது தெரிய வரும். இதுல ஒரு கருத்து பதிவு பண்ணதுக்கே முதலமைச்சரை புகழ்ந்து புகழ்ந்து பேசினால், முதலமைச்சரை பாராட்டினால் கொண்டாடுகிற திமுக, கொண்டாடுகிற திமுகவோட ஐடி விங்கு. ஆனால் அரசு செய்கிற தவறுகளை சுட்டி காட்டினால், அரசு தரப்பு வழக்கறிஞர் செய்கிற தவறுகளை சுட்டி காட்டினால் அவரை சங்கி என்று அழைப்பது எந்த வகையில சரி? இவங்களை மட்டுமா அழைக்கிறாங்க? திமுகவை எதிர்த்து எவன் கேள்வி கேட்டாலும் அவன் சங்கி தான். நீதிபதிகள் மட்டும் இல்ல, அரசியல்வாதிகள் மட்டும் இல்ல, திமுகவை எதிர்த்து திமுக கூட்டணிக்குள்ளே உட்கார்ந்து கொண்டு விசிகால இருக்கக்கூடிய துணை பொதுச் செயலாளர் ஆர் ஆதவ் அர்ஜுன் வந்து கேள்வி கேட்டார். ஏன் எங்க தலைவர் துணை முதலமைச்சர் ஆகக்கூடாதா? நாலு வருஷத்துக்கு முன்னாடி சினிமாவிலிருந்து வந்த ஒரு நடிகர் துணை முதலமைச்சர் ஆகும்போது திருமாவளவன் ஆகக்கூடாதுன்னு ஆதவ் அர்ஜுன் ஒரு சங்கி. காவல்துறையில சில நேர்மையான காவல்துறை அதிகாரிகள் இருக்காங்க, கண்காணிப்பாளராக, ஆய்வாளராக, பல்வேறு இதாக இருக்காங்க. அவங்க யாராவது மக்களுக்கு சாதகமாக கொஞ்சம் பண்ணிட்டாங்க, இல்லை சில வழக்குகளில் வந்து கைது பண்ணுறதுக்கு சொல்லி அழுத்தம் கொடுத்தும் கைது பண்ணாமல் அவங்க விட்டுட்டாங்க அப்படின்னா சங்கி. ஆர்எஸ்எஸ் உள்ள பூந்துருச்சு, காவல்துறைக்குள்ள முழுக்க சங்கியா மாறிடுச்சு அப்படின்னு சொல்லிடுறது. இதுல உச்சபட்ச கொடுமை என்ன தெரியுமில்ல, நீதிபதிகளை சங்கின்னு சொல்லி, காவல்துறையை சங்கின்னு சொல்லி, விசிகா கூட்டணி கூடிய கூட்டணி கட்சி தலைவர்களை சங்கின்னு சொல்லி சொன்ன இந்த திமுக கும்பல் உச்சகட்டமா போய் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மகேஷ் பொய்யாமொழியே சங்கின்ட்டாங்க. அதாவது இவங்களுக்கு எதிராக யாராவது செஞ்சிட்டா, இல்லை கொஞ்சம் நல்லதை பண்ணிட்டா, கொஞ்சம் நேர்மையா இருந்துட்டா அவங்க சங்கி. அதுக்காக மகேஷ் பொய்யாமொழி நேர்மையா இருக்காருன்னு சொல்லல. எது எப்படி இருந்தாலும் எங்களை போன்ற சாமானிய மனிதர்களுடைய, எளிய மனிதர்களுடைய, இந்த அரசினால் அடக்குமுறைக்கு உள்ளாக்கப்படுகிற எளியவர்களுடைய இறுதி நம்பிக்கை, கடைசி நம்பிக்கை, ஒரே நம்பிக்கை நேர்மையான நீதிபதிகளும் நீதிமன்றமும் நல்ல வழக்கறிஞர்கள் மட்டும்தான். அப்ப அந்த நீதிபதிகளும் அந்த வழக்கறிஞர்களும் ஒருமித்த பாதையில் செல்லும் போது மட்டும்தான் இங்க நல்ல நீதி கிடைக்கும்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.